அற்பவி. ஸ்ரீ காகபுஜுண்டரின் பெருநூல் காவியம் 1000 மூலமும் உரையும் பாடல் 65. அற்றார்கள் இம்மூன்றும் இல்லா ஞானி, அறிவில்லார் தங்களுக்கு யோகிதானே. உற்றார்கள் சாஸ்திரத்தை தொட்ட பேர்க்கு உருகி வரும் சொற்களது ஆதி அந்தம். பெற்றார்கள் சொல்லதுதான் முறையாய் சொல்வார், பிசகாது ஒரு நாளும் நேரே சொல்வார். முற்றார்கள் கேட்பவர்க்கு கவிழ்ந்து சொல்வார், முன்னின்று கேட்டாலும் திரும்பிடாரே. கண்ணால் கண்டு காதால் கேட்டு வாயால் விசாரித்து மெய்ப்பொருளை அறிய வேண்டும். இம்மூன்றும் இருந்தும் இல்லாதது போல் நடிக்கும் குருவா ஞானி? அறிவில்லா மடையர்களுக்குத்தான் இவர்கள் யோகியாக தெரிவார்கள். நான் சொல்லும் சாகாக்கலையான சாஸ்திரத்தை கற்று அதனை தொட்டு காட்டும் உத்தமர்களிடம் மெய்ப்பொருள் ரகசியங்கள் யாவும் ஆதியோடு அந்தமாக பனிக்கட்டி உருகுவதை போல் சொல்லில் வெளிப்படும். தாய் தந்தை தம் நலன் விரும்பி சொல்வது போல அது பொருள் மெய்ப்பொருள் என்பதை முறையாக சொல்லித் தருவார்கள். ஒரு நாளும் என் வார்த்தை தவறாது. என் நூலை கற்று தெளிந்த உண்மை சீடர்கள் உள்ளங்கை கனி போல நேருக்கு நேர் நின்று சொல்லித் தருவார்கள். முற்றும் அறிந்துணராமலேயே தன்னை யோகி ஞானி என்று பறைசாற்றிக் கொள்ளும் பொய்குருவோ மெய்ப்பொருளை அறிய வேண்டிய ஞான கேள்விகளை கேட்பவர்க்கு முகத்தை கவிழ்ந்தபடியே புரியாத பதில்களைத்தான் சொல்வார். அவர் முன்னே நேராக நின்று கேட்டாலும் திரும்பி பாராதவர் போல் நடந்து கொள்வார். அன்பே சிவம், அன்பே சிவம்.